சனியின் சக்தி எதை தருகிறது? எவ்வளவுதான் வீராப்பு பேசினாலும் போலீஸ்காரன் வருகிறான் என்றால் எல்லோருக்குமே ஒருவித பயம் வரும். போலீஸ்காரர்கள் நியாயவான்களோ இல்லையோ, குற்றம் செய்தவர்களை தண்டிப்பார்கள் என்ற நம்பிக்கை காலம் காலமாக இருந்து வருகிறது. கிரகங்களின் போலீஸ்காரன் சனி என்றே சொல்ல வேண்டும். சனி மிகவும் மந்தகதி ஆனவன். அதாவது அதன் இயக்கம் சுறுசுறுப்பே இல்லாதது. ஒரு முறை சூரியனை அது சுற்றி வர வேண்டும் என்றால் முப்பது வருட காலம் தேவைப்படுகிறது. ஆனால் தன்னைத்தானே பத்து மணி நேரத்தில் சுற்றிவிடுகிறது. இப்படி சுற்றுவதே மிக பெரிய ஆச்சரியம். காரணம், சனியின் சரீரம் மிக கனமானது. நமது பூமியை மாதிரி முப்பது மடங்கு பெரியது என்று கூட சொல்லலாம். முப்பது மடங்கு பெரியது என்று கூட சொல்லலாம். இந்த கிரகத்திலிருந்து வருகின்ற கதிர்வீச்சு மற்ற கிரகங்களின் கதிர்வீச்சை விட பன்மடங்கு மனித மூளையை பாதிக்கிறது. மனிதனது நேர்மையான நடத்தைகளால் உருவாகும் பண்புகளான நீதி, உண்மை, ஒழுக்கம், அன்பு, அகிம்சை, சத்தியம், சமதர்மம், சகோதரத்துவம் போன்றவைகளுக்கு விரோதமான எந்த ஒரு காரியத்தையும் நிறைவேற விடாமல் எதிர்மறையான வழியில் சனி தடை செய்கிறது. உதாரணமாக, ஒருவன் போதை மருந்து கடத்துகிறான் என்றால் சனியின் ஆகர்ஷண சக்தி அவனுக்கு சுத்தமான பொருள் ஆசையையும் கொடுத்து இன்னும் நிறைய கடத்தலில் ஈடுபட வைத்து சட்டத்தின் பிடியில் சிக்க வைத்து விடுவான். பிறந்தபோது சனி கிரகத்தின் சிறந்த பார்வைக்கு உட்படுகின்ற மனிதன் கஷ்டகாலத்தில் கூட மனம் தளராத நிலையை அடைகிறான். இது சரி, இது தவறு என்பதை பகுத்தாய மட்டும்தான் வியாழன் கிரகத்தின் சக்தியால் முடியும். ஆனால் சனி கிரகமோ தப்பு செய்தால் தண்டனை நிச்சயம் என்ற விழிப்புணர்ச்சியை மனிதனுக்கு தருகிறது. மேலும் பிரபஞ்ச சக்தியை நமக்குள் ஈர்ப்பதும் உள்ளுக்குள் இருக்கும் சக்தியை அயன வெளியில் கலப்பதும் உடலில் உள்ள ரோமங்களின் வழியால் தான் நடைபெறுகிறது என முன்பு ஒரு கேள்விக்கு பதில் சொல்லும்போது ஒரு வீடியோவில் சொன்னேன். அந்த ரோமங்களை சீராக வைப்பதும் திறம்பட செயல்புரியச் செய்வதும் சனியின் வேலையாகும். பொதுவாக சனியை பார்த்து மக்கள் அஞ்சுவதற்கு அதன் பாரபட்சமில்லாத தன்மையே காரணமாகும். குற்றம் புரிபவர்கள்தான் காவலர்களுக்கு அஞ்ச வேண்டும், மற்றவர்களுக்கு அச்சம் இல்லை. நன்றி, வணக்கம்.